நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய uzhavi organization அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதிர் பிரபாகரன். இப்போ இந்தியா முழுவதும் பாதுகாக்கிறதுக்காக ஒரு அமைப்பை வந்து கொண்டு வந்தாங்க. பாஜக என்ஐஏ, தேசத்தை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க. அது வந்து அதிகப்படியாக யார் மேலே பாய்ச்சப்பட்டதுன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வீட்டில் என்ஐஏ சோதனை நடந்துச்சு. அந்த சோதனை நடந்து நடந்த நாள்லேருந்து ஒரு மூன்று நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டில் மிக உற்சாகமான குரல்கள் நிறைய வந்துக்கிட்டு இருந்துச்சு. யார்? சாதாரண ஊப்பிகள் மட்டுமல்லாது சங்கிகளும் ரத்தத்தின் ரத்தங்களும், இது இல்லாமல் பத்திரிகைகள் அவங்கெல்லாம் ரொம்ப ஆனந்தமாக செய்திகள் போட்டிருந்தாங்க. நம்மளுக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. என்னப்பா நம்ம இந்த அளவுக்கு மிகப்பெரிய வேலைகள் செஞ்சிட்ருக்கிறோமா, பரவாயில்லையே அப்படின்னு நம்மளே நம்மளே தேத்திக்கிற அளவுக்கு இருந்துச்சு. என்னென்னா, சோதனை நடத்திட்டு அவங்கள வந்து ஆஜராகிறதுக்கு நேரில் நேர்காணல் எடுக்கிறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே இவங்க கட்டின கதை இருக்குதே, சாட்டை துரைமுருகன் வீட்டில் பல கோடிகள் கைப்பற்றப்பட்டது, எல்டிடிக்கு பணம் கொடுத்துட்டு இருந்தோங்கிறது போய் இப்போ எல்டிடி எங்களுக்கு பணம் கொடுத்தது அப்படின்னு வந்துச்சு. ரெண்டாவது, சாட்டை துரைமுருகன் கட்சி உடைக்க போகிறாரு, சாட்டை துரைமுருகன் வீட்டிலேருந்து ஆயுதங்கள் பிடிபட்டது. யார்? நம்ம பாஜக உறுப்பினர் எச் ராஜா அவர்கள் ஆயுதங்களெல்லாம் பிடிச்சிட்டாங்கன்னே சொல்கிறாரு, பேட்டியிலே சொல்கிறார். ஆயுதங்கள் வச்சுருந்தாருன்னா யாருக்கு எதிராக அதை பயன்படுத்த போகிறார் அப்படி இப்படின்னு அவர் வாட்டுக்கு அவர் கற்பனையில் அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. அப்புறம் நேர் நேர்நிக்க போனாங்க நம்ம உறவுகள் எல்லாம். அந்த வழக்கு வந்து என்னென்னா, அவங்கள வந்து சாட்சியாக தான் கூப்பிட்ருக்காங்க. என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சதா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த வழக்கில் சும்மா விசாரணைக்காக கூப்பிட்ருக்காங்க. விசாரித்தாங்க, அவங்களுக்கு தேவையானது கிடைச்சதா கிடைக்கல நமக்கு தெரியாது. விசாரிச்சுட்டு அனுப்பிட்டாங்க, சரி போயிட்டு வாங்க அப்படின்னு. ஆனால் மற்றவங்க எல்லாருமே வந்து நிறைய எதிர்பார்த்துருப்பாங்க போல இருக்குது. என்ஐஏ சோதனைன்னு உடனே மற்ற உடன்பிறப்புகளாகட்டும் எல்லோரும் நிறைய எதிர்பார்த்துருக்காங்க. எதுவுமே நடக்கலை பாவம். ஆனால் இதில் ஒன்று கவனிச்சோம்னா, இந்த என்ஐஏ சோதனைக்கு வந்து பல தலைவர்கள், ஐயா மணியரசன் ஆகட்டும், வியனரசு ஐயா ஆகட்டும், ஏன் நம்ம திருமுருகன் காந்தி அவர், நம்ம வேல்முருகண்ண, இவங்கெல்லாம் வந்து மத்திய அரசை வந்து கண்டிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு இருக்கிறவர் வந்து ஒரு சத்தத்தையும் காணோம். அவர் தான் வந்து பாஜகவை நெட்டுக்கு நேரம் எதுக்கிறதுக்கு கட்சியில், அதாவது திமுக கூட இணைஞ்சு அவர் வந்து சண்டை போடுற கூட போயிட்டுருக்காரு. ஆனால் பாஜக அவங்க தலைவரை கேட்காம உள்ளே வந்து என்னென்னமோ வேலை செஞ்சுட்டு இருக்குது. ஆனால் அதை பற்றியோ இவர் வாயே திறக்கல. என்னையே வந்தது சரின்னு சொல்ல, என்னையே வந்தது தவறுன்னு சொல்ல, நாம் தமிழரை பற்றி எதுவும் சொல்ல. அப்போ என்ன இவரோட மனநிலை, மன ஓட்டம், என்ன ஓட்டம் என்னவா இருக்குதுன்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது. இதெல்லாம் எப்படி நம்ம யோசிக்கிறதுன்னு தெரியல. இப்போ திமுகவும் வந்து என்னென்னா, மாநில சுயாட்சியை வந்து நம்ம மீட்டெடுக்கணும், அதுக்காக நம்ம வந்து எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு புதுசாக உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ என்ஐஏ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஒரு கட்சி நிர்வாகிகளை, தமிழ்நாட்டில் நடப்பில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் வீட்டிலலாம் சோதனை நடத்துகிறாங்க அப்படின்னா அது மாநில சுயாட்சிக்கு உள்ளே வருமா இல்லை மாநில சுயாட்சிக்கு அப்பாற்பட்டு வருமானு நமக்கு தெரியல. இனி அவங்களுக்கு என்ன தெரிஞ்சுன்னு தெரியல. இது எல்லாமே வந்து மத்திய அரசோட நேரடி கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு வருதோ நீ என்னமோ அது நம்மளுக்கு புரியல. ஏன்னா அவங்ககிட்ட இருந்து ஒரு சக்திங்கான மகிழ்ச்சி தான் இருந்துச்சு. இப்போ அவங்க வீட்டில் அமலாக்கத்துறையெல்லாம் வந்தப்போ வீராவேசமாக எல்லா வேலையும் பண்ணாங்கல்ல, இதுக்கு நேர் எதிராக இவங்க ரொம்ப மகிழ்ந்து மகிழ்ச்சியோடு ரெண்டு மூணு நாட்கள் கழிச்சாங்க. ஆனால் நம்ம உறவுகளெல்லாம் போய் நேர் நின்று சாட்சி சொல்லிவிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க, தேவையான கூப்பிட்றோம் வாங்கன்ட்டாங்க. இவங்களும் சரின்ட்டு வந்துட்டாங்க. இது ரொம்ப ஒன்றுமே இல்லாத விஷயமா முடிஞ்சு போச்சு. ஆனால் இவங்க ஊதி பெருசாக்குனது என்ன, அண்ணாமலை என்னங்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே இருக்காதுங்கிறார். சீமானண்ணன் முதல்ல நாம் தமிழர் கட்சியை காப்பாற்றுற வழியை பார்த்துட்டு, ஏன்னா அவங்க நிர்வாகிகள் வீட்டிலலாம் சோதனை போயிட்டு இருக்குதுன்னு. என்னப்பா இது, ஏ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு? நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து அவ்வளோ எளிதாக நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, சரியா? ரெண்டாவது நம்ம கோமாச்சி அவரே சொல்லிட்டாருப்பா,
சீமான் தான் ரெண்டாவது இடத்துக்கே வருவார்.
சீமான் அவர்கள்.
சீமான் அவர்கள் தான் ரெண்டாவது இடத்துக்கு வருவார்.
சார், அதிமுக
முதல் இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டாவது இடத்துல சீமான்.
நாம் தமிழர் கட்சி வந்து டெபாசிட் எல்லாம் வாங்கி பல இடங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பதினஞ்சு விழுக்காடு வாக்குக்கு மேலே அவர் வாங்கிடுவார், தமிழ்நாட்டின் இரண்டாவது கட்சியாக சீமான் வந்து நிற்பார் என்ன பல்ட்டி? ஆ அந்த பல்ட்டி விட இது அதல பாதாள பல்ட்டியாக இருக்குது. எனக்கு ஒன்றும் புரியல. கேட்டு எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஆனால் என்ன உண்மை சொல்லிக்கிறார் அந்த ஆள், அதுதான் நம்மளுக்கு. அதுலேயும் என்னென்னா திமுக முதலிடமாமா, நாம் தமிழர் ரெண்டாவது இடமாமா. எங்கே திமுக தனிச்சா நிற்கிது, முதலிடத்துல வந்து நிற்கிறதுக்கு எப்படி இப்போ அடுத்தவங்க பிள்ளைகளுக்கு பூரா உங்கள் இன்சியல் போட்டுக்கிறீங்க? ம் அதுதான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. இதில் என்ன உங்களுக்கு பெருமை? மேய்க்கிறது எருமை, இதில் என்ன உங்களுக்கு பெருமை? ஆ பதினஞ்சு இருபது பேர்த்து கூட சேர்ந்து நின்றுக்கிட்டு நாங்கள் பெரிய ஆளுன்னு காட்டிட்டு இருக்கிறீங்க. இது எப்படி தனியாக நின்று கர்ஜிச்சுட்டு இருக்கிறோமா? ஆ இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தா ஒரு கூச்சமாக இல்லை? பதிமூணு வருஷமாச்சு கட்சி ஆரம்பித்து, தனித்து பதினஞ்சு விழுக்காடு வாங்கி வாக்கு வாங்கி இவங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கெல்லாம் என்ன தோணணும்? நம்ம இந்த மக்களுக்கு என்ன செஞ்சுருக்கிறோம், எவ்வளோ துரோகம் பண்ணிக்கிறோங்கிற அந்த எண்ணம் ஓடவே இல்லையா? இதில் என்னப்பா உங்களுக்கெல்லாம் பெருமை? ம் எனக்கு இது ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. ஆ இருந்தாலும் கோமாச்சி ஐயா வந்து பேசணும், இன்னும் நிறைய பேசணும். அப்போ தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நம்ம என்ன நிலைமையில் இருக்கிறோன்னு. ஆனால் அவர் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறாருங்க. தமிழ்நாட்டு மக்கள் இப்போ இருக்கிற நிலைமையை அவர் தெளிவாக அறிவுறுத்திட்டே இருக்கிறார். நீங்கள்லாம் எங்களுக்கு கீழே, நீங்கள்லாம் எங்களுக்கு கீழே, நீங்கள்லாம் எங்களுக்கு கீழே அப்படின்னு தெளிவாக கோமாச்சி சொல்லிக்கிட்டே இருக்கார். இப்போ புதுசாக வந்து மொழி சிறுபான்மை அவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க தாய்மொழியில் பரீட்சை எழுதுறதுக்கு வந்து அதாவது தேர்வு எழுதுறதுக்கு அரசு பணிகளில் தேர்வு எழுதி அவங்க வர்றதுக்கு வேண்டி வழக்கு போட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்களாட்டிருக்கு. இதுக்கு எப்படி இந்த அரசு ஒத்துக்குச்சுன்னு தெரில நம்மளுக்கு. ஆனால் அப்படியே இருந்தாலும் மொழி சிறுபான்மையினர் அப்படின்னு யார் போட்டிருக்காருன்னு பார்த்தா தெலுங்கர்கள். ஆனால் அவங்க தான் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சுத்த தமிழனாக மாறி பல ஆண்டு காலமாச்சு, முந்நூறு நானூறு வருஷமாக நாங்கள் இங்கேயே இருக்கிறோம் அப்படின்றவங்க இப்போ எங்கே போகிறாங்கன்னா ரெண்டாயிரம் வருஷமாக போகிறாங்க. அவங்க போகட்டும், எவ்வளோ தூரம் போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க வந்து தமிழனாக ஆயிட்டேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எங்கள் தாய்மொழியில் எங்கள் மொழி சிறுபான்மை நாங்கள், அதனால் எங்களுக்கு அரசாங்க வேலையில் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி போட்டு எல்லா வேலையிலும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது தமிழ்நாடு, தமிழர்களுக்கான நாடு. இப்போ ஆந்திராவில் போய் நம்ம ஒன்றும் அவங்களோட உரிமைகளெல்லாம் தட்டி பறிக்கவே இல்லையே, நம்மளுக்கு அது தேவையும் இல்லையே. ஆனால் அவங்க வந்து இங்கே இருக்கிறதும் இல்லாமல் நான் தெலுங்கந்தான்னு சொல்லிக்கிறதுக்கும் வெக்கப்பட்டுக்கிறாங்க, நான் தமிழந்தான்னு சொல்லிக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் தெலுங்கு, அதனால் எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு இதில் வேறு பூந்துட்டு வந்துட்டுக்கிறாங்க. என்னதான்ப்பா உங்கள் நிலைப்பாடு? ஏதாவது ஒரு இடத்துல நில்லு, ஒன்று தமிழ்னா தமிழனா நில்லு, இல்லாட்டி தெலுங்குன்னா தெலுங்குனா நில்லு. ஏன் திராவிடனா மாதிரி உன்னையும் குழப்பி எங்களையும் குழப்பி? ஆனால் உன்னை நீ குழப்பிக்கல, எங்களை மட்டும் தெளிவாக குழப்பி நீ வந்து உன்னோட வாழ்வை வந்து மிக அற்புதமாக வாழ்ந்துட்டு இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ளே.
சரியா? அதெல்லாம் புரியாமல் இருந்தது வந்து அப்போ. இப்போல்லாம் அப்படி இல்லை. நாங்கள்லாம் கொஞ்சம் வரலாறு படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். இந்த இந்தியாங்கிற ஒரு இடம் இடம் வந்து மொழியின் அடிப்படையில் தான் பிரிச்சிருக்கிறாங்க. மொழியின் அடிப்படையில் ஏன் பிரித்தாங்க? ஆ எதுக்கு பிரித்தாங்க? அந்தந்த மொழி பேசக்கூடியவங்க அந்தந்த மாநிலத்தில் இருக்கணும், அந்தந்த மொழி பேசக்கூடியவங்க அந்தந்த மாநிலத்தை ஆண்டுக்கலாம், அந்தந்த மொழி பேசக்கூடியவங்களுக்கு உண்டான பண்பாடு கலாச்சாரம் இது எல்லாமே பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தானே மொழி மாநிலமாக பிரித்தாங்க. அப்புறம் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு உங்கள் நாடு, உங்களுக்கு ரெண்டு நாடு இருக்குது, சரியா? ஆந்திராவும் இருக்குது, தெலுங்கானாவும் இருக்குது. அத்தனையும் முட்டு போட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்னென்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்னென்ன அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆ தமிழர்கள்லாம் உங்களுக்கு என்ன அவ்வளவு இலக்காரமாக தெரியுதா? அதெல்லாம் அந்த காலம், சரிங்களா? இனிமேல் எல்லாமே கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஆனால் நீங்கள் பேசுங்க, நீங்கள் காமாட்சி ஐயா அவருக்கு வந்து இன்னும் நிறையா பேசணும். அப்போ தான் எங்களுக்கு நிறையா தகவல் தேவைப்படுது, சரியா? இன்னுமே எங்களுக்கு நிறைய தகவல் தேவைப்படுது. அதனால் நீங்கள் இன்னும் நிறைய பேசுங்க, நல்லா பேசுங்க. தமிழனை வந்து கழுவி கழுவி ஊற்றுங்க, சரியா? தரமாக செஞ்சுட்டு இருக்கிறீங்க உங்கள் வேலைகளை. அப்போ தான் எங்களுக்கும், ஏன்னா நாங்கள் எல்லாமே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ட்டு எங்கள் தாத்தனோட பாட்டு இருக்குல்ல, அதை வச்சுருக்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு உட்காந்துருக்குறோம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு இத்தனை நாள் நெஞ்ச நிமித்திட்டு நின்றுருந்தோம். இப்போ கெண்டைக்காலை வெட்டி போட்டீங்க. நாங்கள் நெஞ்சு நிமித்தி என்ன பண்ணுறது? காலே இல்லையே. இந்த அளவுக்கு கொண்டு வந்து எங்களை விட்டுருக்குறீங்க, போதும். இனி நாங்கள் பார்த்துக்குறோம், சரிங்களா? தமிழ்நாட்டை நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் இருங்க, வாழுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, சந் நிறைய சம்பாதிங்க, பொருளாதாரத்தில் முன்னேறுங்க, ஒன்றும் தவறில்லை. நல்லா வாழுங்க, நிம்மதியாக வாழுங்க. உங்களுக்கும் நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கறதுக்காக தான் நாம் தமிழர் போராடிட்டு இருக்குது. இப்போது மழை வளம், மழை வளம், க கனிம வளம், காட்டு வளம் இதெல்லாம் பாதுகாக்கணும்னு நாங்கள் நான் தேனி, ஈ, நாய், நரி, எறும்பு இது முதல் கொண்டு நாங்கள் அரசியல் பேசிகிட்டு இருக்கிறோம். எதுக்காக? நீங்கள் இந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா, இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு இருந்தீங்க, உங்கள் பேர குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நாம் தமிழர் கட்சி போராடிட்டு இருக்குது. அது உங்களுக்கும் சேர்த்து தான் போராடிட்டு இருக்குது. நீங்கள் என்னமோ உங்களோட இனத்துக்கு மூட்டு கொடுக்குறேன்னு நினச்சிட்டு உங்கள் இனத்தை நீங்களே அழிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் தயவுசெய்து நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழருக்கு நீங்கள் வந்து நாம் தமிழரில் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஒன்றும் பண்ணாமல் இருந்தீங்கனாலே மகிழ்ச்சி. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கம்பேன், நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.